நீ போய் மேக்கப் போட்டுக்கணும், நீ ரெடி ஆகணும். That is the theatre actor inside this man. அந்த பேஷன் இருக்கிறதுனால தான் he was able to bring the character Charukesi to life. And I'm very, very happy and proud as a daughter today. ஏன்னா சத்யராஜ் அங்கிள் கரெக்டாக சொன்னாங்க, முத்திரை குத்திருவாங்க அப்படின்ட்டு. இவருக்கு குத்தின முத்திரை, இவர் ஒரு காமெடி நடிகர். ஆனா மேடையில அதே சமயத்துல எயிட்டிஸ்ல அவர் வந்து நடிக்காத படம் கிடையாது. ரஜினி சார் கூட, கமல் சார் கூட மேக்சிமம் அவர் தான் காம்பினேஷன். அந்த டைம்ல மேடையில கலக்கிக்கிட்டு இருந்தாரு, விதவிதமான வேஷங்கள் போட்டு கலக்கிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அது வந்து அந்த அளவுக்கு வெளியில வரல, because அப்போ சோஷியல் மீடியா கிடையாது. இன்னைக்கு he is being recognized and appreciated as a character artist. எல்லாரும் வந்து மாநாடு படம் பார்த்துட்டு இவர்கிட்ட வந்து, சார் இப்படி சார் இப்படி நடிச்சீங்க, சூப்பர் சார், லெஜெண்ட் சார் நீங்க. எனக்கு காமெடியா இருந்தது. நான் எண்பதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் அந்த மா- அவர் அந்த மாதிரி நடிக்கிறது எனக்கு புதுசாவே தெரில. ஒரு மேடையில பண்ணதை மாநாட்டில் பண்ணாரு, அவ்வளவுதானே தவிர்த்து எனக்கு அது வித்தியாசமா தெரியல. பட் இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் அதை பார்த்து they started understanding the kind of range of performance that my father can give as an actor. So I am very very proud and happy that this play, which is a super hit blockbuster as a play, has become a film and is going to see the light of day very, very soon. And what a combination to give this to the audience. எங்களுக்கெல்லாம் வந்து, நான்லாம் மிகப்பெரிய தலைவர் ஃபேன். எங்களுக்கெல்லாம் வந்து பாஷாக்கு முன் பாஷாக்கு பின் அப்படிதான் நாங்கள் பேசுவோம் தலைவர் படம்னு வரும்பொழுது. அந்த பாஷாவை எங்களுக்கு கொடுத்த the one and only Suresh Krishna uncle இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காருங்கிற போது அது எங்களுக்கு ரொம்ப பெரிய பெருமை. அண்ட் அவரோட டைரக்ஷன்ல நானும் நடிச்சிருக்கேன் இந்த படத்துல அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அது இன்னும் மேலும் மேலும் எனக்கு பெருமையை கொடுக்குது. அண்ட் my நான் கூட நடிச்ச திரு சமுத்திரக்கனி அவர்கள், அவரும் மேடை பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஒரு மாபெரும் நடிகர் தான். அவரும் நானும் சேர்ந்து இந்த படத்துல நடிச்சோங்கிறது எனக்கு பெருமை. அண்ட் what wonderful music. ஏன்னா this film is about a musician. ஒரு இசைக்கலைஞரை பத்தின கதை தான் இந்த படம். நிஜமாவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த மாதிரி குடும்ப படங்கள் மறுபடியும் மேடை, ஐ மீன் திரைக்கு வந்து உங்க எல்லார்கிட்டேருந்து ஒரு நல்ல வரவேற்பு வருதுங்கிறதுனால ஒரு இசைக்கலைஞர் பத்தின படத்தை என்னுடைய favourite, actually one of my favourite music directors தேவா சார் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டதுங்கிறது நீங்கள்லாம் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஏன்னா ஒரு சங்கராபரணம், ஒரு சிந்து பைரவி அப்படின்னு யோசிக்கும் போது சாருகேசிக்கு தேவா சார் எப்படிங்க சிங்கே ஆகலையே, ஹே ஹே அதுதான் அவர் அவருடைய ஹால்மார்க்கு, எப்படி இதுக்கு அவர் மியூசிக் போட்டாரு நீங்களாம் யோசிப்பீங்க. தயவுசெய்து படத்தை பாருங்க. இந்த படத்துல வந்திருக்கிற ஒரு ஒரு பாடலையும் பாருங்க, இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரை கேளுங்க. You'll understand what a genius Deva sir is when you see and watch this film and experience the music in this, in this film. I'm so happy. It's a galaxy of artists who have performed. எல்லாருமே வந்து சுரேஷ் கிருஷ்ணா அங்கிள் மேலேயும் எங்கள் அப்பா மேலேயும் இருக்கிற அன்புனாலையும் மரியாதையினாலையும் இந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டாங்க. உருவங்கள் மாறலாம், எங்கள் அப்பாவுடைய நூறாவது படத்தில் அவருக்கு பேர் ஹாசினி மேம், திருப்பி சாருகேசியில் அவருக்கு பேர். உருவங்கள் மாறலாம் எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சுங்கிறது எயிட்டிஸில் இருக்கிறதோ, அதில் ஒர்க் பண்ண இந்த ஒன் அண்ட் ஒன்லி கலா மாஸ்டரும் இங்கே தான் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். So I am sure Charukesi will also reach that success with all your blessings. மனம் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு தெலுங்குல. அதில் வந்து அக்கினேனி ஃபேமிலி த்ரீ ஜெனரேஷன்ஸ் அந்த படத்தில் நடித்தாங்க. நாகேஸ்வரராவ் car, Nagarjunaji and both the sons Naga Chaitanya and Akhil. நான் பெருமையாக சொல்கிறேன், தமிழ் சினிமாவில் ஒரே படத்தில் மூணு தலைமுறை ஒரு படத்தில் நடிச்சிருக்குன்னா அது இந்த சாருகேசியில் தான். நான் ரொம்ப பெருமையாக பெருமை பீத்திக்கிறேன்னே சொல்லுங்களாம். ஏன்னா எங்கள் அப்பா, நான், அஃப்கோர்ஸ் அப்பா பொண்ணாலாம் நாங்கள் நடிக்கல, பட் எங்கள் அப்பா, நான் அண்ட் எங்கள் அப்பாவுடைய சின்ன வயசு சாருகேசியா என் மகன் ரித்விக் இந்த படத்தில் அறிமுகமாறான். அவன் வந்து இந்த பக்கம் இந்த ஜீனுன்னா அந்த பக்கம் ஜெமினி கணேசன் சாவித்ரியோடைய கொள்ளு பேரன், and he's taken up singing as a full time career. So இந்த படத்தில் தேவா அங்கிளோட பிளெஸிங்கோட ஒரு சின்ன பாட்டும் பாடியிருக்கான். தியாகராஜ பாகவதர் மாதிரி பாடிக்கிட்டே நடிச்சிட்டான் என் புள்ள இந்த படத்தில். So I am very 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 proud and pleased to be part of such a brilliant project and such a wonderful team of amazing, amazing actors. And a big thank you to Arun. ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு இருக்கிற காலத்துல டக்குன்னு ஒரு ஆக்ஷன் படம் இல்லை டக்குன்னு ஒரு காமெடி படம் எடுத்துட்டு நம்ம எப்படி சம்பாதிக்கலாம்னு நினைக்கிற டைம்ல, இல்லைங்க இந்த டிராமாவை நான் பல தடவை ஈரோடுல போட்டிருக்கேன், இந்த டிராமாக்கு இந்த கதைக்கு வேல்யூ இருக்கு, இந்த படத்தை நான் டைரக்ட் தைரியமா ப்ரொடியூஸ் பண்றேன்னு நம்பி ப்ரொடியூஸ் பண்ண அருணுக்கு எல்லாரும் நீங்க தயவுசெய்து ஒரு மிகப்பெரிய பாராட்டை கொடுக்கணும். It's not easy to produce a film of this kind, but definitely this film will do well and it will touch some chord somewhere in all your hearts at some point in time. ஏதாவது ஒரு சீன்ல எங்கேயாவது ஒரு இடத்துல டக்குன்னு உங்களை வந்து இந்த படம் வந்து நெகிழ வைக்கும். என்னை பல தடவை நெகிழ வச்சிருக்கு இந்த படம். அதுவும் எனக்கு பிரச்சனை என்னன்னா, எங்க அப்பா சாவுறதை நான் சினிமால பார்க்கவே மாட்டேன்னா, பரீட்சைக்கு நேரமாச்சு கிளைமேக்ஸ் நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்ததில்ல. நான் கட் பண்ணிடுவேன் சீனை, போ போட மாட்டேன், பார்க்க மாட்டேன். இதுல உக்காத்தி வச்சு இதெல்லாம் வந்து என்னை பார்க்க வச்சார் இந்த சுரேஷ் கிருஷ்ணா அங்கிள் பண்ண வேலை தான். But amazingly amazingly made film, amazingly made and wonderful cast and crew. And இந்த சாருகேசியோட வாழ்க்கை பயணத்துல உண்மையான பாக்கியமும் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எங்க அம்மா Sudha Mahendra, who's the biggest pillar of support. ஒரு நடிகனுக்கு குடும்பம் நல்லா இருந்தா கரியர் நல்லா இருக்கும் அப்படிங்கறத நான் ரொம்ப முழுமையா நம்புறவோ. அந்த விஷயத்துல எங்க குடும்பம் ரொம்ப கொடுத்து வச்ச ஒரு குடும்பம். எங்க வீட்டுல இருக்கிற எல்லா தலைங்களுக்கும் வாய்ச்ச மனைவிகள் நல்ல மனைவிகள். அதனால மனைவி அமைது அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் தான். ஸோ தேங்க்யூமா for being that pillar of support to my father and to all of you. Once again, please watch this film in the theatre. அதுக்கப்புறம் ஓடிடியில் வந்தப்போ ரெண்டாவது தடவை பாருங்க. பட் தயவுசெய்து தியேட்டருக்கு போய் காசு கொடுத்து இந்த படத்தை பாருங்க. இந்த ப இந்த மாதிரி நல்ல படங்களை நீங்க தான் என்கரேஜ் பண்ணணும். உங்களுடைய அடுத்த தலைமுறையும் இந்த மாதிரி படங்களுக்கு கூட்டிட்டு போய் அவங்கள பார்க்க வைங்க. ஒன்ஸ் அகேன், என்னை மதிச்சு இவ்வளோ பெரிய குரூப்புக்கு மத்தியில என்னை முதல்ல பேச வச்சதுக்கு I thank the entire team and Suresh Krishna uncle for this amazing opportunity. Thank you very much.
வணக்கம். இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது இந்த படத்தோட கதை என்னங்கிறது எனக்கு தெரியும். என்னன்னா, நான் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த ட்ரெய்லர் பார்த்த உடனே ஒரு பெரிய தாக்கமே நமக்குள்ள ஏற்படுத்துது. இம்மீடியட்டா கனெக்ட் ஆக முடியுது. இதுக்குள்ள வரத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த எங்க டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா சாருக்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். எனக்கு ரெண்டு பேர் பேர் போதும் அதில், வைஜிஎம் அண்ணா and director Suresh Krishna sir. Y G M அண்ணா கூட நான் யுத்தம் செய்ய பண்ணும்போது நிறைய நாள் நைட் ஷூட் தான், மிஸ்கின் சார் ஷூட்ல. அவர் ரொம்ப நல்லா விசில் அடிப்பாருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் நான் அதை அனுபவிச்சிருக்கேன் அந்த நைட் ஷூட்ல. ஒரு பிசு கட்டாம அவ்வளவு அற்புதமா விசில் அடிப்பாரு. நம்மளுக்கு சின்ன ஏதாவது பண்ண தெரிஞ்சாலே நம்ம ஊருக்கு தான் மட்டும் அடிப்போம். அவ்வளவு அற்புதமா பண்ணுவோம். ஆனா அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. பட் நான் அந்த ஷூட்ல முழுமையா அதை ரசிச்சிருக்கேன். அவர் விசில் அடிக்கும்போது நான் மைக்கை பிடிப்பேன்னா யூனிட்ல வேலை பார்க்குற அத்தனை பேருக்கும் அது அவ்வளவு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். எப்படி இது செய்யறீங்கன்னா, எனக்கு பாடணும்னு ரொம்ப ஆசை ஜெப்பி, பட் எனக்கு பாட வராது, அதனால விசில் அடிக்க ஆரம்பிச்சு அது அப்படியே செட் ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கேஷுவலா அது சொன்னாரு.
ஸோ அவ்வளோ பெரிய ஜாம்பவான் கூட நான் அப்ப நடிச்சேன். அதுக்கப்புறம் இந்த படத்துல ஒரு சின்ன கேரக்டருக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஆனா அந்த கேரக்டர் நீங்க ட்ரெய்லர்ல பார்த்ததுதான், சாருகேசி சரியில்லை அப்படிங்கிறது. கனி சார் சொல்லிட்டு இருந்த மாதிரி தான். சில நேரத்துல ஹால்ல இருந்து எழுந்துச்சு ரூமுக்கு போவேன். ஏன்னா போய் சேர்ந்தப்பறம் ரூம்ல போய் நின்றுட்டு எதுக்கு இங்க வந்தோம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஒரு லேப்ஸ். அது ஏஜ் ரிலேட்டடா இல்ல என்னன்னு தெரியாது. நிறைய விஷயங்கள் ஞாபகம் இருக்கும், நிறைய விஷயங்கள் சட்டுன்னு மறந்து போவோம். ஏந்திரிச்சு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது மைண்ட்ல இருக்க நடுவுல வேற ஏதோ ஒரு பிளாஷ் ஆஃப் தாட்ல எதுக்கு அங்க போனோங்கிறத மறந்து நிற்போம். அந்த மாதிரியான ஒரு பொசிஷன்ல தான் ஒழிஜனோட கேரக்டர் வரும். அதை டிக்ளேர் பண்ணக்கூடிய டாக்டரா தான் நான் அங்க வந்திருக்கேன். நான் வேலை பார்த்த அந்த சந்தோஷமான தருணங்கள், தலைவாசல் விஜய் சார், ஒய்எம் அண்ணா, இவங்க கூட தான் என்னோட combination. And director Suresh Krishna சார்கிட்ட நான் வேலை பார்த்தேங்கிறது எனக்கு மிகப்பெரிய கௌரவம். எனக்கு அவ்வளோ மறுப்பு அவ்வளோ பெரிய மரியாதை உண்டு. அசாத்தியமான படங்கள் படங்கள்லாம் பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப எளிமையா அதை பத்தில அதுவும் ஒரு அது எப்படி அந்த தன்னடக்கம் வருதுன்னு தெரியல. அவர் இயல்புலேயே இருக்க போல இருக்காது. அவர் பண்ணிருக்க அந்த படங்களோட லிஸ்ட் பார்த்தோம்னா அவர் எவ்வளவு பெரிய ஜாம்பவான்னு தெரியும். அவ்வளோத்தையும் பண்ணிட்டு எதுவுமே வேற யாரோ பண்ணாங்க மாதிரி அவர் சைலண்டா உட்காந்துட்டு இருப்பாரு. அது அவரோட that's is class. அவர் பேச்சுலயோ எங்கேயுமே ஏன்னா நம்மள அறியாம கொஞ்சோண்டு நம்ம ஜெயிச்சிட்டாலே அது கொஞ்சம் அகந்த மண்டைக்கு வந்துடும். பட் அவர்கிட்ட நான் பார்த்தது இல்லை. நிறைய அவர் கூட போன்ல உரையாடல் தான் எனக்கு. கொஞ்சோண்டு கூட நான் அது பார்த்ததில்லை. Such a wonderful human being. Thank you sir. Deva sir, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்க கம்பெனிக்கு நீங்க மியூசிக் டைரக்டரா இருக்கும்போது உங்களை சந்திச்சது. ஆனா ரசிகனா உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம் உங்களுடைய பாடல்களை. ஸோ மீண்டும் இந்த படத்துல நீங்க இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இங்க என்னை அழைத்ததுக்கு நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. இது போல நிறைய கானா பாடல்கள் இல்ல நடிச்சவர் அங்க இருக்காரு. நிறைய கானா பாடல்கள், மெல்லிசை பாடல்கள், மெலோடி பாடல்கள், இப்படியெல்லாம் நான் மியூசிக் பண்ணி ஒரு நானூத்தி பத்து படத்துக்கு இசையமைச்சிருக்கேன். எ- என் வாழ்நாளில் ஒரு பெரிய ஒரு ஆசை, கனவு, சங்கராபரணம் சிந்து பைரவி போல ஒரு படம் நமக்கு கிடைக்குமா, அதுக்கு இசையமைக்க வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த காலங்கள் அது.
எல்லா சூப்பர் ஸ்டார், அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் மலையாளத்துல என்னை இசை அமைக்க சொல்லி என்னை இந்த உலகத்துக்கு இந்த ரசிகர்களுக்கு காட்டிய என் டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்படி பல ஸ்டார்களுடைய படத்துக்கு இசையமைக்கிற வாய்ப்பு கொடுத்த இதே சுரேஷ் கிருஷ்ணா சார் தான் என்னுடைய கனவு. இந்த கர்நாடக சங்கீத படத்தையும் அவர் தான் எனக்கு இதை நினைவாக்கி வைத்தார். அவர் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அந்த சாருகேசி நாடகம் பார்த்தேன், நான் பார்த்திருக்கேன். அடேங்கப்பா, ரொம்ப பெருமையா இருக்கு. இதே yg mahendran சாரோட நான் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் நாற்பத்தஞ்சு வருஷம் நாடகத்துல இருந்து, நாடகத்துக்கு நான் தான் இசையமைப்பாளர், நான் தான் ஹார்மோனியம் வாசிப்பேன், அவர் டோல்கி வாசிப்பார், ட்ரம் வாசிப்பார். அப்படி நாங்க ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா நாங்க பயணிச்சுட்டு இருக்கும்போது படத்துல அடேங்கப்பா அடேங்கப்பா சார் ரொம்ப பெருமையா இருக்கு உங்களுடைய நடிப்பு. அந்த கர்நாடக பாட்டு, அந்த கிளாசிக்கல் மியூசிக் சாங்குக்கு சார் அவர் லிப் மூவ்மெண்ட் பண்ணது வேற யாராலையும் பண்ண முடியாது. சிவாஜி சார் பண்ணுவாங்க, அடுத்தது கமல் சார் பண்ணுவாரு, அதுக்கப்புறம் yg mahendran சார்லாம் அப்படி ஒரு அந்த அந்த ஸ்வரங்கள்லாம் அப்படி லிப் மூவ்மெண்ட் பர்ஃபெக்டா பண்ணி அவ்வளவு அழகா பண்ணி ஒரு சுகாஷினி அவர்களும் அழ வச்சுட்டாங்க ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது. உண்மையிலம்மா, அதாவது இவருக்குடைய இந்த அல்சைமர் ஸ்ட்ரோக் வந்ததை இப்படி மறைச்சிட்டீங்களேன்னு ஒரு வார்த்தை சொல்லி சொல்லுவீங்கல்ல, ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது எங்க ஆர்கெஸ்ட்ரா எல்லாம் அழுதோம். அவ்வளவு அற்புதமான நடிப்பு, அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் yg mahendran sir வந்து சுகாஷினி அவர்கள். இதுல வந்து சின்ன கேரக்டர் பெரிய கேரக்டர் எல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு சாதாரண ஒரு சின்ன கேரக்டர்னு சொல்ற எல்லாருமே அப்படியே அவங்களுடைய எல்லா நடிகரும் அதே கேரக்டராவே மாறிட்டாங்கம்மா, கேரக்டராவே மாறிட்டாங்கம்மா. அதை நம்ம எல்லாம் ஒரு அந்த புரிதல் உள்ள துணியை அதெல்லாம் வந்து நடிப்பு, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது மாதிரி அதே போல நம்ம தலைவாசல் விஜய் அவர்கள், அதை நம்ம ஜேபி சார் அவர்கள் வந்தது கொஞ்சமா இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் தான். தலைவாசல் விஜய் அவர்கள் எல்லாருமே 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 முக்கியமா என்னுடைய பாடல் வந்து இந்த படத்தை வந்து ப்ரொஜெக்ஷன் பார்த்தவங்க எல்லாம் எனக்கு போன் பண்ணி பாராட்டினாங்க. அந்த பாராட்டும் போது நான் யாரை நினைச்சுப்பேன்னா பா விஜய் அவர்களை தான் நினைச்சுப்பேன். இவரை என்னை பாராட்டும் போது, ஏன்னா அப்படி இருக்கும் பாடல். டயலாக் சினிமாவுக்கு படத்துக்கு டயலாக் அவர் தான் அற்புதமா எழுதியிருப்பாரு. பாடல்களுக்கு வரி அவ்வளவு அழகா இருக்கும். அந்த பாட்டு அப்படி இருக்குன்னு அந்த வரி, அவள் தந்தவரும் என்ன ஸ்வரம் என் பாடல் எங்கும் நிரந்தரம். அப்படி வார்த்தைகள், அவருடைய வார்த்தைகள் தான் நிஜம். என்னுடைய இசை நிழல். இது நான் சொல்லல, என் குருநாதர் எம் எஸ் விஸ்வநாதன் மாமேதை சொன்ன வார்த்தை. இப்படி ஒரு படத்துக்கு இப்படி ஒரு எல்லாரும் ஏதோ மாஸ்டர் மாஸ்டர் இருக்காங்க, நம்ம ரிச்சர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த நேரத்துல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த படம் எடுத்த அருண் அவர்களுக்கு, அருண் அவர்களுக்கு இந்த நாடகத்தை நீங்க அது படம் ஆக்கணும்னு நினைச்சீங்க இல்லையா, அப்போ அப்பவே நீங்க ஒரு பெரிய ஞானஸ்தான். ஒரு ஞானஸ்தான் இந்த இதை வந்து படமா எடுப்ப முடியும், அந்த எண்ணம் வரும். அது போல Suresh Krishna sir, O G M sir, Suhasini அவர்கள், கலா மாஸ்டர், பா ரஞ்சித், ரிச்சர்ட், எல்லாருமே எல்லாருமே மனதார லவ் பண்ணி அந்த படத்தை செஞ்சிருக்கீங்க. எல்லா வேலையும் கஷ்டமான வேலை தான். இதுல நடிச்சவங்க, ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். இந்த படம் நிச்சயமாக எல்லோருடைய நல்ல எண்ணத்துக்காக இந்த படம் நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக அமையும் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுதா அம்மா அவர்களுக்கும் வணக்கம். அவருடைய கிராண்ட்சன் ரொம்ப நல்லா இன்னைக்கு பிரேயர் பாடினாரு, நல்லா அமைஞ்சிருக்கு விழா. வணக்கம்மா, நன்றி நன்றி நன்றி.